இப்போ யூனிவர்ஸ் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த யூனிவர்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து பார்க்க முடியாது, நம்மளால் உணரதான் முடியும். அந்த உணருதல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட லைஃப்பில் நம்ம எதிர்பார்க்காத நல்ல நல்ல விஷயங்கள்லாம், ஐயோ இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்றதெல்லாம் நம்ம கிட்ட வந்து சேர்த்துறதா இந்த யூனிவர்சலோட பவரே. இதுதான் வந்து அந்த மேஜிக்கே. ஸோ இந்த யூனிவர்சலோட எனர்ஜியை நீங்கள் சென்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் அட்டன் பண்ணுங்க. அங்கே வந்து அந்த எல்லா மாற்றத்தையும் பார்ப்பீங்க. உங்களோட லைஃப்ல என்ன நடக்கலை, முடியலை, செய்யலை எல்லாத்தையும் டெலீட் பண்ணி தூக்கி போட்டுட்டு புதுசாக எனக்கு இது நடந்துருச்சு மேம், எனக்கு அது நடந்தது அப்படின்னு உங்கள் சுற்றி இருக்கிறவங்க கிட்ட சந்தோஷமாக ஷேர் பண்ணக்கூடிய எனர்ஜியை கொடுக்கறது தான் பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன். ஸோ இந்த ஹீலிங் செஷன் வந்து ஒவ்வொரு மந்த்துமே காலையில் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நடக்கும். ஸோ வரக்கூடிய மார்ச் மந்த்து விடிய காலையில் நாலரை டு அஞ்சரை நடக்கும். ஸோ யாருனாலெல்லாம் வந்து எந்திரிச்சு இந்த நேரத்தில் உட்காந்து அட்டன் பண்ண முடியுமோ அவங்க மட்டும் இந்த செஷனில் ஜாயின் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லைஃப்பில் பெரிய மாற்றம் இருக்கும். ஏன்னா இதில் லாமா ஃபேராவோட ஹீலிங்கும் வந்து ரிசீவ் பண்ணுவீங்க. எந்த விதமான பிளாக் எனர்ஜிஸாக இருந்தாலும் பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் எல்லாமே கிளியர் ஆகும். அது அங்கேயே உங்களால் உணர முடியும். Thank you.